எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், உங்களை யாராவது Black Mail செய்கிறார்களா? ஒரு தம்பி கூப்பிட்டுருந்தாரு. அவர் வந்து அப்பா அம்மா இருக்கிற இடத்த விட்டு வெளியே தங்கி பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்காரு. சின்ன பையன், கல்யாணம்லாம் ஆகலை. இவர் வந்து யாருக்கோ தெரிஞ்சவங்க ஒருத்தர்களுக்கு லோனுக்கு வந்து கேரண்டராக இருந்திருக்காரு. அதாவது லோன் வாங்குறவரையும் தெரியும், கொடுக்குறவரையும் தெரியும். இவர் வந்து அதில் ஒரு கேரண்டராக கையெழுத்து போட்டிருக்காரு. இதில் வந்து அவர் பொருளாதார ஆதாயம் ஒன்றும் அடையலை. அவர் நல்லா இருக்கட்டும்னு நினச்சி வாங்கி கொடுத்தாரு. லோன் வாங்குறவர் லோன் கட்டலை. லோன் கொடுத்தவர் ப்ரெஷர் கொடுக்குறாரு. லோன் கொடுத்தவர் லோன் வாங்கினவர் வந்து இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன்னு சொல்லி ஒரு வருஷம் ஓட்டிட்டாரு. கேரண்டராக இவர் கையெழுத்து போட்டிருக்காருல, இவரை கழுத்து பிடிக்கிறாங்க. நீ தான் கொடுக்கணும், உன்னை நம்பி தான் நான் கொடுத்தேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. இன்றைய நிலை வரைக்கும் ஒரு அஞ்சு லட்ச ரூபா லோன் வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவரே இப்போ வரைக்கும் ஒரு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் கொடுத்துட்டாரு. இப்போ அந்த கடன் கொடுத்தவர் என்ன பண்றாருன்னா, அவர் தெரிஞ்சவர்ன்றதுனால இதெல்லாம் நான் வந்து உங்கள் வீட்டுக்கு சொல்லுவேன், உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை, நீ வாங்கி கொடுக்க சொன்ன, நீ உன்னை நம்பி தான் நான் கொடுத்தேன், இந்த ஆள் இப்போ தரமாட்டுறாரு, அதனால நான் வீட்டுக்கு வந்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாரு. இவருக்கு என்னன்னா, அப்பா அம்மா சகோதர சகோதரி இவங்களுக்கு முன்னாடி வந்து இந்த விஷயம் தெரிய வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் சொல்ல வேணாம் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு இருக்காரு. அவங்க பிளாக்மெயில் பண்ணி பிளாக்மெயில் பிளாக் பண்ணி பண்ணி இடையில அஞ்சு பத்துன்னு வாங்கிக்கிறாங்க இவங்ககிட்ட. இவர் இதனால் பயங்கர ஸ்ட்ரெஸ்ஸு. இவரோட பிஸ்னஸையும் இவரால் ஒழுங்காக பண்ண முடியல. இவர் இந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் கேட்டு நமக்கு கூப்பிட்டுருந்தாரு. அவருக்கு தான் நமக்கு தெரிஞ்ச விடையை சொல்ல ட்ரை பண்ணுறோம். அப்போது இந்த தம்பிகிட்ட நேற்று கொஞ்சம் ரொம்ப டீட்டெயிலாக பேசினேன் நான். அப்போது ஒரு கதையெல்லாம் புரிஞ்சுது. அப்புறம் நான் தம்பிகிட்ட சொன்னேன், தம்பி இங்கே நீங்கள் பண்ண தப்பு என்ன, கேரண்டர்னு கையெழுத்து போட்டது. ஆனால் அந்த கேரண்டர்னு போட்டதில் கூட எங்கேயாவது இவர் தரலன்னா நான் தருவேன் அப்படின்னு எந்த டாக்குமெண்ட்லேயும் கிடையாது. இவருக்கு என்னென்னா, கொடுத்தவர் வந்து தெரிஞ்சவர் தான், வாங்கினவரும் தெரிஞ்சவர் தான். கொடுத்தவர் வந்து இவரை நம்பி கொடுத்துருக்கிறாரு, அவர் தரல, அந்த கொடுத்தவர் நஷ்டம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. இவரே சம்பாதிச்சு கூட கொடுத்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனாலும் இவர் வந்து ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் தான் கொடுக்க முடிஞ்சுது. இப்போ வந்து ஒரு ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலை மாட்டி இவரோட பிஸ்னஸும் ஆஹா ஓஹோன்னு போல. இப்போ இவருக்கே டச் அண்ட் கோல் இருக்குது. இவர் வந்து அப்பா அம்மாவுக்கு காசு கொடுக்கணும், இதுக்கிடையில இதில் ஒரு பஞ்சாயத்தில் போய் மாட்டிக்கிட்டோமே ஒரு ஃபீலிங். அப்புறம் தம்பிகிட்ட சொன்னேன், ரெண்டு மூணு விஷயம் நீங்கள் பண்ணால் நல்லாயிருக்கும். இவங்க ஃபஸ்ட்டு பிளாக்மெயில் பண்ணுறது என்னன்னா, உங்கள் அக்கா கிட்ட சொல்லிவிடுவேன் அப்படின்னு தான் பிளாக்மெயில் பண்ணுறான். மேபி அவருக்கு டேரெக்டாக தெரிஞ்சது வந்து அவங்க அக்காவாக தான் இருக்கும். அதோட தம்பி நீங்கள் டேரெக்டாக உங்கள் அக்காக்கே ஃபோன் பண்ணி சொல்லிவிடுங்க, இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்தது, ஒருத்தர் கேட்டார், ஒருத்தர் கொடுத்தாரு, இவங்க ரெண்டு பேருமே இவருக்கு தெரிஞ்ச மாதிரி அவங்க அக்காவுக்கும் தெரியுது வாய்ப்பு இருக்குது. இதுக்கிடையில இவங்ககிட்ட மாட்டிக்கிட்டு நான் இன்றைக்கி வரைக்கும் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி இவங்க பிளாக்மெயிலாம் பண்ணிட்டுருக்காங்க, வீட்டில் சொல்லிட்டோம் வீட்டில் சொல்லிட்டோன்னு சொல்கிறாங்க, நான் ஏமாந்ததான் மிச்சம், நான் என்னைக்காவது ஒரு நாள் சம்பாதிச்சு கூட கொடுத்துருவேன், ஆனால் இது வந்து இவ்வளோ டென்ஷனாக இருக்குன்னு நீங்களே சொல்லிவிடுங்க அக்கா கிட்ட அப்படின்னு.
அப்புறம் நான் சொன்னேன், இதெல்லாம் தம்பி கார்மிக் அக்கௌண்ட்னால நடக்குது. இந்த பிரச்சனை அடுத்த செகண்ட் நிற்கணும்னா ஒரே வழி தான் இருக்குது. நீங்கள் இறைவனை கனெக்ட் பண்ணுங்க. அதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ராஜயோகம் கற்றுக்கோங்க. அதுக்கு ராஜயோகம் செவன் டேஸ் கோர்ஸோட லிங்க் அனுப்பிச்சிட்டேன் நான். அடுத்தது நீங்கள் நினைவில் போய் ஆத்மாவின் தந்தைக்கிட்ட நான் ஏதோ போன பிரிவில் யாருக்கோ வச்சு செஞ்சுருக்கிறேன், அது எவ்வளோ பெரிய தவறுன்னு நான் இப்போ உணர்றேன், எனக்கு அந்த அனுபவம் வரும்போது தான் அது எவ்வளோ பெரிய தப்புன்னு எனக்கு தெரியுது, இதுக்கு நான் ஆத்மார்த்தமாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இங்கே பாருங்களேன், இந்த இறைவன்கிட்ட வந்து நீங்கள் சிவாஜி கணேசன் மாதிரி நடிச்சு கிடிச்சு, அதாவது ரியலாகவே வருத்தப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரிலாம் சீன் மட்டும் போட்டிங்கன்னா அது பிரச்சனை சால்வ் ஆக போகிறது இல்லை. ரியலாகவே ஆத்மார்த்தமாக நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும். அடுத்தது வந்து எந்த ஆத்மாவுக்கு நம்ம துக்கம் கொடுத்தோன்னு இன்றைக்கி ஞாபகம் இல்லை போன பிரிவில், அந்த ஆத்மா நீங்கள் எமர்ஜ் பண்ணணும் இறைவன்கிட்ட. அந்த ஆத்மா கிட்ட இறைவனுக்கு முன்னாடி நீங்கள் மன்னிப்பு கேட்கணும், நான் உங்களுக்கு ரொம்ப துக்கம் கொடுத்துருக்குறேன், அதுக்கு என்ன மன்னிச்சிருங்க. இந்த ரெண்டுமே நடந்ததுன்னா, அந்த இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டதும் ஒழுங்காக பண்ணியிருந்தீங்கன்னா, அந்த இந்த ஆத்மாவுக்கு நீங்கள் மன்னிப்பு ஒழுங்காக கேட்டிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை அங்கே முடிஞ்சுதுன்னு அர்த்தம். உடனே இங்கே என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யார் கடன் வாங்கினாரோ அவருக்கு ஏதாவது ஒரு சோர்ஸில் பணம் வந்திருக்கும், அவர் கடன் கொடுத்து முடிச்சிருப்பார். முடிச்சுட்டு சாரி உ உங்களை நான் கஷ்டப்படுத்திட்டேன், நான் மன்னிப்பு கேட்டு வெளியே போயிடுவார். அப்புறம் நான் சொன்னேன், இந்த மாதிரி வேற யாருக்காவது பஞ்சாயத்துக்கெல்லாம் போய் கிரா கேரண்டர்னு கையெழுத்து போட போகாதீங்க. இது என்ன நினச்சிருப்பாருன்னா, சின்ன பையன் ஒருத்தருக்கு அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுக்கறதுக்கு நான் கேரண்டராக நிற்கிற அளவுக்கு நான் வாழ்க்கையில் உயர்ந்திருக்கிறேன் அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஒருத்தரை நான் உதவின்னு இருக்கேன் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்திருக்கலாம். ஓகே, இதெல்லாம் ஒரு மாதிரி ஈகோ தான். ஓகேவா, நான் அப்படிப்பட்டவன், நான் இப்படிப்பட்டவன், சொசைட்டியில் இப்போ கம்பெனி ஆரம்பிச்சிருக்கேன், என் நிலைமையில நான் ஒருத்தருக்கு உதவுற மாதிரி நான் சொன்னால் ஒருத்தர் கொடுப்பாரு, இந்த லெவலுக்கு நான் வந்திருக்கிறேன்னு நினைக்கிறதெல்லாம் வந்து தேவையில்லாத விஷயம் நமக்கு. இனி ஒரு வாட்டி இந்த மாதிரி கேரண்டி வேரண்டி எல்லாம் இதுக்கிடையில் இவர் ரொம்ப டார்ச்சர் பண்ண பண்ணதில் இவர் என்ன பண்ணார், இவரே போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காரு, போலீஸ்காரங்க வந்திருக்காங்க. இதெல்லாம் பஞ்சாயத்து உங்களுக்கு தெரியும்ல, இவங்க ரெண்டு சைடுமே காசை வாங்கின்னு இழுத்து போட்டுனே போவாங்களே தவிர பிரச்சனையை முடிக்க மாட்டாங்க. ரியலாகவே அக்கறைப்படுறவங்களாம் அந்த என்ன பண்ணுற, ரெண்டு பேரும் உட்கார வச்சு பேசி ரெண்டு பேரும் அங்கே இங்கே காசு வாங்கி கொடுக்க வச்சு முடிச்சிருப்பாங்க. அப்படி பண்ண மாட்டாங்க. இவங்ககிட்ட அஞ்சு ஐநூறுரூவா, அவங்ககிட்ட ஐநூறுரூவா, ஒரு ஒரு மாதம் ஆனால் திருப்பியும் காசு கேட்க வேண்டிய இப்படியே ஓட்டுன்னு தான் இருப்பாங்க. நீங்கள் கோர்ட்டு கேஸுன்னு போனீங்கன்னா சிவில் கேஸ் இது அஞ்சு வருஷம் பத்து வருஷம் இருபது வருஷம் கூட இழுத்துன்னு போக முடியும். புரியுதுங்களா? இது அங்கேயும் முடிய போகிறது கிடையாது. ஸோ நான் தம்பிகிட்ட சொன்னேன், தம்பி நீங்களா போலீஸுக்கும் கோர்ட்டுக்கும் போகாதீங்க, உங்களை அவங்க இழுத்து கொண்டு போவாங்க தெரியுமா, அப்போ போங்க, அது அப்போ கூப்பிடுங்க, நமக்கு எப்படி சப்போர்ட் கொடுக்க முடியும் நம்ம கொடுக்கலாம், நீங்களா போகாதீங்க. இது வந்து கார்மிக் அக்கௌண்ட். ஏன் போகக்கூடாதுன்னு சொல்லணும்னா, கார்மிக் அக்கௌண்ட் இவருக்கும் இந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு தான் கார்மிக் அக்கௌண்ட். ஓகே, நீங்கள் வந்து ஒரு பத்து பேர் உள்ளே கொண்டு வந்துடக்கூடாது. போலீஸுன்னு ஒரு நாலு பேர், வக்கீல், கோர்ட்டுன்னு சொல்லி நாலு பேர் இப்படிக்குள்ளே கொண்டு வந்தீங்கன்னா அது பிரச்சனையை நீங்கள் ரெண்டு மூணு மடங்கு ஆக்குறீங்க. பிரச்சனையை முடிச்சுட்டு வெளியே வரது தான் புத்தால்தனம். இதில் பாவம் என்னென்னா, இந்த தம்பி வந்து இல்லை பெரிய ஆதாயம் கிடையாது, வெறும் கேரண்டின்னு ஒரு சைன் போட்டதுக்காக இன்னைக்கு வரைக்கும் ஒரு ரெண்டு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. இதுக்கிடையில் இந்த தம்பி என்னை கூப்பிடுறது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது.
ஒரு ரெண்டு மூணு வாட்டி கூப்பிட்டுருக்காரு. அப்படின்னா என்ன, இந்த பிரச்சனை விட்டு இனியும் அவர் வெளியே வரல. ஆனால் இப்போ தான் சீரியஸாக வந்து இந்த இதை பிரச்சனை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு. இதுக்கு இடையில இவர் வந்து இந்த மாந்திரிகம் அதுக்கெல்லாம் போயிருக்காரு. அப்படி பண்ணி பூஜை பண்ண அது சரியாயிடும், இது சரியாயிடும், அதாவது மக்கள் என்ன சொன்னாங்களோ அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணி போயிருக்காரு. இப்போ அதெல்லாம் வந்து ஃபேக்கு அப்படின்லாம் ஓரளவுக்கு அடிபட்டு புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் நம்மகிட்ட வந்திருக்காரு. இது உருப்படியாக பண்ணுவார் அப்படின்னு நம்புகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் என்ன சொன்னேன், ஃபஸ்ட்டு ஃபேமிலிக்கெல்லாம் சொல்லிவிடுங்க. ஓகேவா? அப்போ உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் ஒன்று கிடைக்கும். அதாவது இந்த மாதிரி இனிமேல் ஏமாறாதரான்னு சொல்லுவாங்க, கைட் பண்ணுவாங்க. இனிமேல் இவங்க பிளாக்மெயில் பண்ணுறாங்களா வீட்டில் சொல்லுவாங்க, அது நடக்காது. இவங்களே யாராவது பேசிடுவாங்க, இந்த மாதிரி கூப்பிட்டு வந்து என் தம்பியை ஏமாத்துறீங்களா அப்படின்னு இவங்க பேச ஆரம்பிச்சிருவாங்க, அப்பா அம்மா பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அவங்க பிளாக்மெயில் பண்ணுறதை விட்டுருவாங்க. இனிமேல் யார் கடன் வாங்கலாம்னு அவங்கள பிடிக்க ஆரம்பிப்பாங்க. சரியா? ஸோ நாளடைவில் அது பிரச்சனை சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி. இவர் இந்த நினைவில் இருந்தார்னா அடுத்த செகண்ட் இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இல்லை மாற்று கருத்தே கிடையாது. பாருங்களேன், எல்லாமே இதுதாங்க, கார்மிக் அக்கௌண்ட் தாங்க. கார்மிக் அக்கௌண்ட் செட்டில் ஆயிடுச்சுன்னா இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும், அவ்வளோதான். ஸோ அது சொல்லியிருக்கேன், இந்த தம்பி அதை முய முயற்சி செய்வார் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த சகோதரருக்கு என்ன சொல்யூஷன் கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க? இப்போ நான் சொல்லியிருக்கேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு விஷயம் சொல்லியிருக்கேன். நீங்கள் வந்து நீ உங்களுக்கே இந்த அனுபவங்கள்லாம் இருக்கலாம். அதை விட்டு நீங்கள் வெற்றிகரமாக மீண்டு வந்திருக்கலாம். அதுக்கு நீங்கள் எடுத்த ஸ்டெப்ஸ் ஒன்று இருக்கலாம். அந்த ஸ்டெப்ஸ் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா எல்லாருக்கும் இது விஷயமா தேடி பார்க்குறவங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.